Praise the Lord. சர்வ வல்லமையுள்ள ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல அதிகாலை நேரத்துக்காக ஆண்டவரை அதிகமாக துதிக்கிறேன். சென்ற நாட்களெல்லாம் நம்மோடு கூட இருந்து நம்மிடத்திலே அன்பு பாராட்டி நமது வலது கரத்தை பிடித்து நம்மை வழிநடத்தின ஆண்டவர் இந்த புதிய நாளிலும் புதிய கிருபைகளையும் புதிய ஆசீர்வாதங்களையும் நமக்கு கொடுப்பதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே நம்முடைய சிந்தனைக்காக ரெண்டு சாமுவேல் புத்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். என்னுடைய வீடு தேவனிடத்தில் இப்படி இராதோ, சகலமும் திட்டம் பண்ணப்பட்டிருக்கிற நிச்சயமான நித்திய உடன்படிக்கையை என்னுடன் அவர் செய்திருக்கிறார். ஆதலால் என்னுடைய எல்லா ரட்சிப்பும் எல்லா வாஞ்சையும் வளர்ந்தோங்க செய்யாரோ. தாவீது ராஜா தன்னுடைய குடும்பத்தை குறித்து, தன்னுடைய வீட்டை குறித்து தீர்க்கதரிசியாகிய நாத்தான் மூலமாக கர்த்தர் பேசின வார்த்தைகளை நினைவு கூறுகிறான். என்னுடைய வீடு தேவனிடத்தில் இப்படி இராதோ என்று கேட்கிறான். ஏனென்றால் கர்த்தர் அவனுடைய வீட்டை அவ்வளோ விசேஷமாக பார்க்கிறார், அவ்வளோ விசேஷமாக சொல்லி இருக்கிறார். சகலமும் திட்டம் பண்ணப்பட்டிருக்கிற நித்தியமான நிச்சயமான நித்திய உடன்படிக்கை என்னுடன் அவர் செய்திருக்கிறார். நம்முடைய வீட்டை குறித்து, நம்முடைய குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பதை குறித்து ஆண்டவர் நம்மோடு உடன்படிக்கை பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். தாவீதுக்கு அவ்விதமான நித்திய உடன்படிக்கை ஆண்டவர் பண்ணினார். ஆதலால் என்னுடைய எல்லா ரட்சிப்பும் என்னுடைய எல்லா வாஞ்சையும் வளர்ந்தோங்க செய்யாரோ. நிச்சயமாக ஆண்டவர் உங்கள் வாஞ்சைகளை வளர்ந்தோங்க செய்வார். உங்கள் மன விருப்பத்தின்படி உங்களுக்கு அருளி செய்கிற கர்த்தராக இருக்கிறார். நாம் ஒன்று நாளாகமம் புத்தகத்தில் படிக்கிறோம், பதினேழாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். நாத்தான் தீர்க்க தரிசன வார்த்தைகளை தாவீதுக்கு அறிவிக்கிறான். அப்போது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து அவன் சொன்னதான வார்த்தைகள், தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம். தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம். தேவனே, இது இன்னும் உம்முடைய பார்வைக்கு கொஞ்ச காரியமாய் இருக்கிறது என்று தேவனான கர்த்தராயிருக்கிற நீர் உமது அடியானுடைய வீட்டை குறித்து வெகு தூரமாயிருக்கும் காலத்து செய்தியையும் சொல்லி என்னை மகா மேன்மையான சந்ததியின் மனுஷனாக பார்த்தீர். உமது அடியானுக்கு உண்டாகும் கனத்தை பற்றி தாவீது அப்புறம் உம்மிடத்தில் சொல்வது என்ன? தேவரீர் உமது அடியானை அறிவீர் என்று சொல்லுகிறான். ஆண்டவர் நம்முடைய வீட்டை குறித்து வெகு தூர காலத்து சந்ததி செய்தியை சொல்லுகிற தேவன். நாளைக்கு என்ன என்று நமக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் அவருடைய திட்டப்படி, அவருடைய நோக்கத்தின்படி நம்முடைய குடும்பத்தை குறித்து வெகு தூர காலத்து செய்தியை சொல்லுகிறார். தாவீதை குறித்து சொல்லும்போது அவனை கிறிஸ்துவின் சந்ததியின் மனுஷனாக ஆண்டவர் கண்டிருந்தார் என்று பார்க்கிறோம். வெகு தூர காலத்து செய்தி. தாவீது எவ்வளவு சந்தோஷத்தோடு சொல்லுகிறான், என்னுடைய வீடு தேவனிடத்தில் இப்படி இராதோ. ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த காலை வேளையிலும் கூட நாம் கர்த்தரிடத்தில் சொல்ல வேண்டியது, என்னுடைய வீடு தேவனிடத்தில் இப்படி இராதோ. இவ்விதமான ஒரு குடும்பம், இவ்விதமான ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம், ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடு எனக்கு தேவை என்று சொல்லி கர்த்தரிடத்தில் மன்றாடுவோம். நிச்சயமாக ஆண்டவர் உங்கள் மன விருப்பத்தின்படி உங்களுக்கு செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார். செபிப்போம். அன்பும் கிருபை நிறைந்த எங்கள் பரிசுத்த பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். புதிய கிருபைகள், புதிய ஆசீர்வாதங்கள், புதிய அபிஷேகம், புதிய வல்லமைகள் உம்முடைய பிள்ளைகளுக்கு தந்து கர்த்தர் வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்துக்குள்ளாக மறைத்துக்கொள்ளும், தேவைகளை சந்தி, குறைவில்லாமல் காத்துக்கொள்ளும். உற்சாகமானதோடு ஆண்டவரே உம்முடைய அன்பிலே நிலைத்திருக்க கிருபைதார். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.